வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் அமுதே தமிழே. அன்பர்களே, நீங்க வேப்பங்காய விரும்பி சாப்பிடுவீங்களா? அதனுடைய சுவை எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் அல்லவா? அது ஒரு கசப்பு நிறைந்த தாவரம். இலையோ காயோ கனியோ எல்லாவற்றிலும் கசப்பு இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வேப்பங்காய தலைவியானவள் தலைவனுக்கு தருகிறாள். தலைவனோ அதை வாங்கி சாப்பிட்டு விட்டு ஆஹா அற்புதம் பிரமாதம் என்கிறான். பக்கத்தில் நின்ற தலைவியினுடைய தோழியோ தலைவனை பார்த்து நல்லா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுறா. இதில் யோசிப்பதற்கு என்ன இருக்கு? மிக அருமையான பழம், நல்ல இனிப்பு, நல்ல சுவை என்கிறான் தலைவன். தோழியோ ஐயோ இது வேப்பங்காய் என்கிறது. மீண்டும் தலைவியிடமே வருகிறாள். தலைவியோ தன்னை விட்டு பிரிந்த கோபத்தில் அவனை வீட்டிற்குள் அனுமதிக்க மறுக்கிறாள். தலைவனுக்கோ என்ன பண்றதுன்னு தெரியல. தலைவியினுடைய கோபத்தை எப்படி போக்குறதுன்னு தெரியல. அதனால தலைவன் தோழியிடம் போய் உதவி கேட்கிறான். தோழியோ சிரிக்கிறாள். முன்பு தலைவி கசப்பான வேப்பங்காய கொடுத்தாலும் இனிக்குதுன்னு சொன்னீங்க, ஆனா இப்போ பாரியோட பரம்பு மலையில இருக்கிற பனிநீர் சுனையிலிருந்து தெளிவான தண்ணீரை கொண்டு வந்து தை மாசத்துல குளிர்ந்த நாள்ல கொடுத்தாலும் ஐயோ சுடுது உவர்க்குதுன்னு சொல்றீங்க. நல்ல அன்புயா உங்களுக்கு. காதலிக்கும் போது அவ எதை கொடுத்தாலும் தேன் அமிர்தம்னு புகழ வேண்டியது. அதே காதல். குறுந்தொகை பாடல் ஒன்று, வேம்பின் பைங்காய் என் தோழி தரினே தேம்பூங்கட்டி என்ற நீர் இனிய பாரி பரம்பில் பனிச்சுனை தென்னீர் தை திங்கள் தண்ணிய தரினும் வெய்ய உவர்க்கும் என்ற நீர் ஐய அற்றால் அன்பின் பாலே. காதலோ பொருளோ வேலையோ பதவியோ எதுவானாலும் அடைந்து முடிந்த பின் அவற்றின் கவர்ச்சி குன்றித்தான் போய்விடுகிறது என்னும் உலகியல் உண்மையை எடுத்து காட்டும் அற்புதமான பாடல் இது. காதல் வசப்படுவதில் தவறில்லை, ஆனால் அந்த காதலை முதல் சந்திப்பின் போது கொண்ட அதே ஆர்வத்துடன் அதே உயிரோட்டத்துடன் தக்க வைத்துக் கொள்வதே முக்கியமானது. அன்பர்களே, இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.